12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 கலப்பு எண்கள் பயிற்சி 2.1இல் இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். I power 1948 minus I power minus 1869இன் மதிப்பு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. இதுபோல் கணக்குகள் தீர்க்கிறதுக்கு முன்னாடி ஐயின் அடுக்குகள் என்ன இருந்ததுன்னா என்ன மாதிரியான மதிப்புகள் அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக தெரிஞ்சிடணும். ஐ பவர் 1 எனும் பொழுது மதிப்பு ஐ, ஐ பவர் 2இன் மதிப்பு -1, ஐ பவர் 3இன் மதிப்பானது மைனஸ் ஐ, ஐ பவர் 4இன் மதிப்பானது 1. ஐ பவர் 4 மட்டும் இல்லை, நான்கின் மடங்குகளாக வரக்கூடிய அனைத்து மதிப்புகளுக்குமே மதிப்பானது 1 தான். ஐ பவர் எம் ப்ளஸ் என் அடுக்குகளில் கூட்டலில் இருந்ததுன்னா அடிமானத்தில் பெருக்கல் எழுதிக்கிறோம். I power m into I power என்னன்னு கொடுத்துடலாம். இதை பயன்படுத்தி இந்த கணக்குகளை நம்ம இந்த கணக்குகளுக்கு தீர்வு கணக்கிடுறோம். I power 1948 minus I power minus 1869. இன்னொரு நிபந்தனை என்ன அப்படின்னா, ஐயின் அடுக்கில் இருக்கக்கூடிய எண்ணு ஒரு எதிர்குறியில் இருந்தது அப்படின்னா, ஐ பவர் மைனஸ் எம் அதுபோல் எதிர்குறியில் இருந்தது அப்படின்னா அதை 1 பை தலைகீழாக எழுதிக்கலாம், பின்னத்தில் கொண்டு வந்துடலாம். 1 பை ஐ பவர் எம் கீழே வரப்போ ப்ளஸ்ன்னு ஆகிடும். ஐ பவர் மைனஸ் எம்னு இருக்கிறது ரெசிப்ரோக்கல் எழுதுகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகிடும், 1 பை ஐ பவர் எம். இந்த நிபந்தனையை பயன்படுத்திட்டு இந்த மதிப்பை கணக்கிடுறப்ப 1900 ஐ பவர் 1948 மைனஸ் 1 பை ஐ பவர் 1869 பவரில் மைனஸில் இருக்கிறது ப்ளஸ்ன்னு ஆகிடும். இனி இந்த எண்களை வகுத்துக்கலாம். 1948 4ஆல் வகுக்கிறோம் அப்படின்னா நன்னாங்கு 16, மீதி 3, 19 மைனஸ் 16 3. அடுத்த எண்ணை கீழே இறக்குறோம், 8 4 32, மீதி 2. அடுத்த எண் 8 கீழே இறக்குறோம் அப்படிங்கிறப்ப 7 4 28, வகுத்தல் மீதி 0. அப்போ எப்படி பிரித்து எழுதியிருக்கிறோம்? ஐ பவர் வகுத்தியானது 4, ஈவில் 487ன்னு இருக்குது, மீதி நமக்கு பூஜ்ஜியமாக இருக்கிறதுனால எழுதணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்த எண் என்ன இருக்குது? 1869 4ஆல் வகுக்கும்போது கிடைக்கக்கூடிய மதிப்பானது 4 4 16, மீதி 2. அடுத்த எண்ணை இறக்குறோம் 26, 26இல் 6 4 24, மீதி 2. அடுத்த எண் 9 கீழே இறக்குறோம், 7 4 28, மீதி 1. எனவே மைனஸ் 1 பை 1869 எப்படி பிரிக்கிறோம்? ஐ பவர் நான்கின் மடங்குல 467 ப்ளஸ் 1, மீதி என்ன இருக்குன்னா 1ன்னு இருக்குது. இப்போ நான்கின் மடங்குகளாக வரக்கூடிய அனைத்துக்குமே மதிப்பு 1 தான். இப்போ இங்கே 1ன்னு கொடுத்துடலாம். மைனஸ் 1 பை அடுக்குகளில் ப்ளஸில் இருக்கிறப்ப பெருக்கி எழுதிக்கலாம். ஐ பவர் 4 பெருக்கல் 467 இன்ட்டு ஐ பவர் 1ன்னு கொடுக்கலாம். நான்கின் மடங்காக வரக்கூடியதுக்கு மதிப்பு 1. அப்போ 1 பெருக்கல் ஐ பவர் 1இன் மதிப்பானது ஐ.
1 மைனஸ் ஐன்னு மதிப்பு கிடச்சிருக்கு. இந்த 1 மைனஸ் ஐயில் டினாமினேட்டரில் எப்போவுமே கலப்பெண் மதிப்பு ஐ அப்படிங்கிற உறுப்பு வரக்கூடாது. அப்படி ஐ வந்தது அப்படின்னா இன்னொரு ஐயால் நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் மல்டிபிள் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய ஐயானது கேன்சல் ஆகிடும். எனவே பெருக்கல் ஐ பை ஐ, நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் ஒரு ஐயால் பெருக்கிக்கிறோம். மதிப்பானது 1 மைனஸ் 1 இன்ட்டு ஐங்கிறது ஐ, ஐ இன்ட்டு ஐங்கிறது ஐ ஸ்கொயர். ஐ ஸ்கொயரின் மதிப்பு என்ன எழுதியிருக்கு? மைனஸ் 1. 1 மைனஸ் நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய ஐயும் மைனஸில் இருக்குது, டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய மைனஸும் மைனஸில் இருக்குங்கிறனால மைனஸ் மைனஸ் என்னவாயிடும்னா ப்ளஸ்ன்னு ஆகிடும். இப்போ 1 ப்ளஸ் ஐ என்பது தேவையான தீர்வு ஆகும். Thank you.